வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாளுக்கு நாள் வெவ்வேறு தடயங்களுடன் யாழ்ப்பாண செம்மணி மனித புதைகுழியிலிருந்து எலும்புக்கூடுகள் வெளிப்படுகின்றன. அந்த வகையில் மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் 26வது நாளான நேற்றைய தினம் 3 எலும்புக்கூடுகள் வெளியாகியுள்ளன. அதே நேரம் 3 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகியுள்ள சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுடன் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் சிறையிலுள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ளன. இதன்போது நீண்ட காலமாக சிறையிலுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விரைவாக விடுதலை செய்யுமாறு அமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கைதிகளின் விவகாரத்தில் மனிதாபிமான அடிப்படையில் தீர்வு காண்பது அவசியமாகும் எனவும் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தம், விடுதலை புலிகளுடனான சமாதான பேச்சுவார்த்தைகள், JVPக்கு பொது மன்னிப்பு மற்றும் போருக்கு பின்னர் விடுதலை புலிகள் அமைப்பில் செயல்பட்ட 12,000 பேர் விடுவிக்கப்பட்டமை போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டமை போன்ற விடயங்கள் இந்த கலந்துரையாடலின் போது சுட்டிக்காட்டப்பட்டது. அதன்படி பல வருடங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையினை மனிதாபிமான ரீதியில் முன்னெடுக்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு கோரியுள்ளது. அத்துடன் பயங்கரவாத தடை சட்டம் ஊடாக கைது செய்யப்பட்டவர்களின் விடுதலை தொடர்பிலும் அங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்ட கட்டமைப்பின் ஊடாக குறித்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். அரசியல் கைதிகளின் பொது மன்னிப்பு சார்ந்த விடயங்கள் ஜனாதிபதியின் அதிகாரத்தின் கீழ் வருகின்றமையினால் இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்று தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ வீடுகள் அல்லது மாத கொடுப்பனவுகள் ரத்து செய்யப்பட உள்ளன. அத்துடன் அவர்களின் பிரத்யோக செயலாளர்களுக்கான கொடுப்பனவுகள், உத்தியோகபூர்வ வாகனம் மற்றும் ஏனைய கொடுப்பனவுகளும் ரத்து செய்யப்படுகின்றன. அதே நேரம் அவர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவுகளும் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் ரத்து செய்யப்படும் என்றும் குறித்த வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான முக்கிய குழுவின் நாடுகள் பேரவையின் அடுத்த கட்ட கூட்டத்தொடரில் புதிய யோசனையை முன்மொழிய உள்ளன. கனடா, மலாவி, மொண்டினிகரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகள் இணைந்து இந்த யோசனையை முன்மொழிய உள்ளன. இந்த யோசனை கடந்த காலங்களில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை விடவும் மாறுபட்ட வகையில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை நிராகரித்துள்ள போதிலும் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி 51(1) தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் 46(1) தீர்மானத்தையும் 51(1) தீர்மானத்தையும் இலங்கை நிராகரித்துள்ள நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர் ஸ்தானிகர் அலுவலகத்தின் ஊடாக வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றன. அதே நேரம் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டார்க் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய உள்ளிட்ட அரசாங்கத்தின் தரப்பினருடன் கலந்துரையாடியிருந்தார். இந்த நிலையில் அவரும் தமது அறிக்கையை அடுத்த வாரம் சமர்ப்பிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை செம்மணி மனித புதைக்குழியும் அகழ்ந்தெடுக்கப்படுகின்றது. இது இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றதற்கான சாட்சியம் என தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் அரசியல் கட்சிகளின் பிரதிகளும் சிவில் செயற்பாட்டாளர்களும் கூறுகின்றன. இந்த பின்னணியில் இலங்கை தொடர்பான புதிய முன்மொழிவை பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் முன்வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் திகதி முதல் அக்டோபர் மாதம் 3ஆம் திகதி வரை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டில் முதல் 6 மாதங்களில் கையூட்டல் தொடர்பான குற்றச்சாட்டுகளில் 34 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் ஜூன் மாதம் 30ஆம் திகதி வரையில் 3022 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் நாடு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட 54 சோதனை நடவடிக்கைகளின் போதே குறித்த 34 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் காவல்துறை அதிகாரிகள் 10 பேரும், நீதி அமைச்சின் 5 அதிகாரிகளும், சுகாதார அமைச்சின் 2 அதிகாரிகளும், இலங்கை போக்குவரத்து சபையின் அதிகாரிகள் இருவரும் அடங்குகின்றன. அத்துடன் இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் கையூட்டல் தொடர்பான குற்றச்சாட்டுகளில் பொதுமக்கள் 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் கையூட்டல் தொடர்பான குற்றச்சாட்டுகளில் 60 சந்தேக நபர்களுக்கு எதிராக பல்வேறு நீதிமன்றங்களில் 50 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இஸ்ரேலிய குடிமக்களுக்கான விசா இல்லாத கொள்கை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அரசாங்கத்தை விமர்சித்துள்ளார். இந்த முடிவுக்கான தார்மீக மற்றும் அரசியல் அடிப்படையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளார். ஊடகங்களிடம் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான், பலஸ்தீனத்திற்கு எதிரான போரை உலகமே கண்டிக்கும் நிலையில் இலங்கை அரசாங்கம் இஸ்ரேலுடன் இணைந்து செயல்படுவதாக கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் இலங்கையின் நீண்டகால பலஸ்தீனத்தை ஆதரிக்கும் வரலாற்றிலிருந்து விலகி சென்றுள்ளது என்றும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியில் இருந்தபோது ஜனாதிபதியும் அவரது நெருங்கியவர்களும் தூதுவரகங்களுக்கு வெளியே பலஸ்தீன உரிமைகளுக்காக குரல் கொடுத்தன. எனினும் இன்று அவர்களின் அரசாங்கத்தின் கொள்கையில் முழுமையான தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். போர் குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நாட்டை இலங்கையில் எந்தவித விசாரணையும் இல்லாமல் சுதந்திரமாக செயல்பட அனுமதிப்பது என்ற அரசாங்கத்தின் முடிவு குறித்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேலிய உளவுத்துறை நடவடிக்கைகள் மற்றும் சட்டவிரோத மையங்கள் இலங்கைக்குள் சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கப்பட்டுள்ளன. இது இலங்கையின் தேசிய பாதுகாப்பிற்கு நேரடி அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதாகவும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மியன்மாரில் கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் அறிவிக்கப்பட்ட அவசரகால நிலைமையை அந்த நாட்டின் இராணுவம் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு நீண்ட காலமாக தாமதப்படுத்தப்பட்டு வந்த தேர்தலை டிசம்பர் மாதத்தில் நடத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 30 ஆண்டுகளுக்கு மேலாக உறைந்த நிலையில் இருந்த ஒரு கருவிலிருந்து குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. அமெரிக்காவின் ஓஹியோவில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவம் ஒரு புதிய உலக சாதனையாக கூறப்படுகிறது. குறிப்பாக IVF சிகிச்சையில் கருத்தரித்த கருக்கள் உறைந்த நிலையில் பாதுகாத்து வைக்கப்பட்டு பின்னர் கருத்தரிப்புகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியை அறிவித்த அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவையும் ரஷ்யாவையும் கடுமையாக சாடியுள்ளார். ரஷ்யாவுடனான இந்தியாவின் ஒப்பந்தங்கள் குறித்து தமக்கு கவலை இல்லை என்றும் அந்த இரண்டு நாடுகளினதும் இறந்த பொருளாதாரத்தை வீழ்த்த முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா இந்தியாவுடன் மிக குறைந்த வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறது. அதேபோன்று அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே எவ்வித வர்த்தக நடவடிக்கைகளும் இடம்பெறுவதில்லை என்றும் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியை அறிவித்த அவர், இந்தியா எங்களின் நண்பராக இருந்தாலும் அவர்களின் வரிகள் மிக அதிகமாகவே இருக்கின்றன என்றும் தெரிவித்திருந்தார்.
கனடாவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை முன்னெடுப்பது மிகவும் கடினமானது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக கனடா பிரதமர் அறிவித்ததை அடுத்து ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கர்நாடகாவைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு உலகிலேயே புதிய வகை இரத்தம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பெண்ணொருவர் இருதய அறுவை சிகிச்சைக்காக பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதையடுத்து அவருக்கு அங்கு இரத்த பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் அவரது இரத்தம் ORH positive வகையைச் சேர்ந்தவை என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலதிக பரிசோதனைகளுக்காக அந்த பெண்ணின் இரத்த மாதிரி பிரித்தானியாவில் உள்ள சர்வதேச இரத்த வகை கண்டறியும் மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு 10 மாதங்களாக நடைபெற்ற சோதனையில் அந்த பெண்ணுக்கு இருப்பது உலகிலேயே யாருக்கும் இல்லாத புதிய வகை இரத்தம் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.